அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தோ. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த பதிவு இன்றைய காலத்தில் பெற்றோர்கள் அதிகமாக கவலைப்படுகிற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றியது. அதாவது குழந்தைகளின் ஞாபக சக்தி. இன்று பல குழந்தைகள் படிக்கிறார்கள், ஆனால் படித்தது மனதில் நிற்கவில்லை என்று பெற்றோர்கள் வருத்தப்படுவதை நாம் அடிக்கடி கேட்கிறோம். படித்ததை மறந்து விடுவது, தேர்வுகளில் நினைவுக்கு வராமல் போவது, கவனம் சிதறுவது போன்ற பிரச்சனைகள் அதிகமாகி விட்டன. இதற்கு பலர் மருந்துகள், டானிக், வைட்டமின் மாத்திரைகள் என பல வழிகளை தேடி செல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அல்லாஹ் நமக்கு மிகவும் எளிமையான, சக்தி வாய்ந்த, பரிசுத்தமான ஒரு வழியை தந்திருக்கிறார். அதுதான் இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த அற்புதமான அமல். இந்த அமல் குறிப்பாக குழந்தைகளுக்காக சொல்லப்பட்ட ஒரு அமல். சிறு வயதிலேயே இதை பழக்கமாக மாற்றிக் கொடுத்தால் அவர்களின் வாழ்க்கை முழுவதும் பயன் தரக்கூடிய ஒரு அமலாக இது மாறிவிடும். குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களான பிறகும் இந்த அமலை தொடர்ந்து செய்ய முடியும். ஆனால் சிறு வயதில் இதை கற்றுக் கொடுத்தால் அது அவர்களுக்குள் இயல்பாகவே பதிந்து விடும். சில அறிஞர்கள் எழுதுகிறார்கள், இந்த அமலை தொடர்ந்து செய்தால் மூளை கம்ப்யூட்டர் போல செயல்படத் தொடங்கும் என்று. எதை படித்தாலும் ஞாபகம் இருக்கும், எதை கேட்டாலும் மனதில் பதியும், ஒருமுறை படித்ததை மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்ளும் திறன் உருவாகும் என்று கூறுகிறார்கள். இந்த அமல் மிகவும் இலகுவானது, கடினமான எதுவும் இல்லை. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அதாவது தொடர்ச்சி. ஒரு நாள், இரண்டு நாள் செய்து விட்டால் போதும் என்று நினைக்கக் கூடாது. குறைந்தது தொடர்ந்து சில நாட்கள், குறிப்பாக தொன்னூறு நாட்கள் இதை செய்ய வேண்டும். அதனால் தான் இது பழக்கமாக மாறும். இந்த அமலை குழந்தைகள் செய்ய வேண்டும். ஆனால் அந்த பொறுப்பை பெற்றோர்கள்தான் எடுத்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகள் மறந்தால் நினைவூட்ட வேண்டும், சோம்பேறித்தனம் காட்டினால் உற்சாகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இன்று நீங்கள் கொடுக்கும் இந்த சிறிய பழக்கம் நாளை உங்கள் குழந்தையின் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். முதலாவது அமலை இப்போது கவனமாக கேளுங்கள். இது அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலிருந்து எடுக்கப்பட்ட இரண்டு அழகான நாமங்கள். அந்த நாமங்கள் அரபியில் இப்படியாக வருகிறது. யா ஹாஃபிழு யா கஃபீழு, யா ஹாஃபிழு யா கஃபீழு. இந்த இரண்டு நாமங்களையும் குழந்தைகள் அவர்கள் சாப்பிடும் அல்லது குடிக்கும் ஒவ்வொரு உணவுக்கும் முன்பாக ஏழு முறை ஓதி அந்த உணவின் மீது ஊதி விட வேண்டும். அதன் பிறகு அந்த உணவை சாப்பிட வேண்டும். இது காலை உணவாக இருக்கலாம், மதிய உணவாக இருக்கலாம், இரவு உணவாக இருக்கலாம், தண்ணீர் குடிப்பதாக இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் முன்பாக இந்த அமலை செய்ய வேண்டும். ஆரம்பத்தில் குழந்தைகள் மறக்கலாம். அப்போது பெற்றோர்கள் அவர்களை நினைவூட்ட வேண்டும். இப்படியே தொடர்ந்து தொன்னூறு நாட்கள் செய்தால் அது அவர்களுக்குள் ஒரு பழக்கமாக மாறிவிடும். அதன் பிறகு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. தானாகவே ஓதி உணவு சாப்பிடத் தொடங்குவார்கள். இந்த அமலின் மூலம் அல்லாஹ் அவர்களின் ஞாபக சக்தியை அதிகரிப்பான். இதற்கு மேலாக இன்னொரு தனியான அமலும் இருக்கிறது. இது முதலாவது அமலுடன் சேர்த்தும் செய்யலாம். இரண்டும் வேறு வேறு அமல்கள். இரண்டையும் செய்தால் இன்னும் அதிகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அந்த அமல் என்னவென்றால் சூரா அலம் நஷ்ரா. குழந்தைகள் காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் இந்த சூறாவை ஏழு முறை ஓத வேண்டும்.
ஓதி முடித்த பிறகு தண்ணீரில் ஊதி அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும். இந்த அமலையும் தொடர்ந்து தொண்ணூறு நாட்கள் செய்ய வேண்டும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். எந்த அவசரமும் வேண்டாம். அமைதியாக நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். இந்த இரண்டு அமல்களும் குழந்தைகளுக்காக மட்டும் அல்ல, பெரியவர்களும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேலை பார்க்கிறவராக இருக்கலாம், படிக்கிறவராக இருக்கலாம், வயதானவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த அமலை செய்தால் அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தியை வழங்குவான். கவனம் அதிகரிக்கும், மறதி குறையும், மனம் தெளிவாகும். முக்கியமான விஷயங்களை எளிதாக நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த அமல்கள் மிகவும் எளிமையானவை. ஆனால் அதன் பலன் மிகப் பெரியது. அதனால் இதை அலட்சியமாக நினைக்க வேண்டாம். இன்று முதல் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளிடம் இந்த அமலை பழக்கமாக்குங்கள். இது ஒரு இபாதத், ஒரு துஆ, ஒரு நன்மையான வழக்கம். அல்லாஹ் நாடினால் இதன் மூலம் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் ஒளிமயமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து இதை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருடனும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற பயனுள்ள இஸ்லாமிய பதிவுகளை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் பயனளிக்கக்கூடிய அறிவையும் வலிமையான ஞாபக சக்தியையும் வழங்குவானாக. ஆமீன்.